நல்லா சாப்பிடுங்க. சரி, ஓகே, எப்படி அவ்வளோதானே? ஆமாம்.
ஓகே.
ம்.
அருமையான கேரட்டு முருங்கைக்கீரை பணியாரம் எப்படி சுடலான்னு பார்க்கலாம் வாங்க. பணியாரம் சுடுறதுக்கு முதல்ல சட்டி அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்து பருப்பு கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கலாம். அப்போ தான் பணியாரத்தில் அங்கங்கே கடி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து வெங்காயம் சேர்த்திக்கலாம். கூடவே பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தழை, முருங்கைக்கீரை சேர்த்திக்கலாம். கேரட்டு, உப்பு நல்லா வணங்கிடுச்சு. இப்போ அடுப்பாக பண்ணிக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறி வரட்டும். அதுக்கப்புறம் மாவில் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஆற வச்சு இப்போ மாவில் கலந்துக்கலாம். இப்போ நம்ம பணியாரம் சுட்டுக்கலாம். மேலாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அப்படியே ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பணியாரத்தை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த பணியாரம் சூப்பராக இருக்குதுங்க. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. அப்புறம் அவ்வளோதான்.
ஆ.
சரி, இதுக்கு பேர் சொல்லுங்கள், பணியாரத்து பேர்.
ஆ, கேரட்டு பணியாரம்.
கேரட் பணியாரங்க. டேஸ்ட்டு ஃபுல்லான டேஸ்ட்டுங்க. நல்லா சாப்பிடுங்க. சரி, ஓகே, எப்படி அவ்வளோதானே? ஆமாம்.
ஓகே.
ம்.